தமிழ்குடி சமூகம், தொல்குடி சமூகம் உலகிற்கே வேளாண்மை, மேலாண்மை, தொழில்நுட்பம், அறிவு, வீரம், விவேகம் என்ற பல்வேறு இந்த சமூகத்தினுடைய பண்பாட்டை, பாரம்பரியத்தை கற்றுக் கொடுத்த ஒரு தமிழ் பேரினம். மருதநிலக்குடிகளான மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நாங்கள் இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக உயிரையே துச்சமென கருதிய முதல் தற்கொலை படை தளபதி சுந்தரலிங்க குடும்பனாரின் வாரிசுகளான நாங்கள் பூலித்தேவனினுடைய படைத்தளபதியாக இருந்து சுதந்திர போராட்டத்தின் முதல் தளபதி வெண்ணி காலாடியாரின் வாரிசுகளான நாங்கள் எப்படி தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்படுவோம்? எப்படி தாழ்த்தப்பட்டவனாக ஆவோம்? நம்புங்கள், விடியும் விடியும் நாளை வரும், விடியும் விடியும் நாளை வரும், பட்டியல் மாற்றம் விரைவில் வரும், தமிழனுக்கென்றொரு தேசம் வரும், டாக்டர் பட்டாபியாரின் படை அதை வென்று தரும். அஞ்சு நாங்கள் நினைத்தால் தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் பேருந்துகளை செல்ல விடாமல் தடுக்க முடியும், ரயில்களை ஓட விடாமல் தடுக்க முடியும், விமானங்களை பறக்க விடாமல் தடுக்க முடியும். ஆனால் நாங்கள் அதை விரும்பவில்லை. ஒரு சின்ன எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. பட்டியல் வெளியேற்ற முழக்கத்தில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த மூத்தவர்கள் நம்மளுடைய தலைவரிடம் வைத்த ஒரு கோரிக்கை என்னவென்றால், பட்டியல் வெளியேற்ற அந்த கோரிக்கையை நாம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மூத்த மூத்த தலைவர்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பரிசீலனை செய்திருக்கிறார்கள். எனவே நாமும் அதை பரிசீலனை செய்ய வேண்டும் என்றுதான் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த சமூகத்தினுடைய மூத்த தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலனை செய்ததின் விளைவாகத்தான் வளரும் தமிழகம் கட்சி இந்த சமூகத்திற்காக உருவாக்கப்பட்டது என்பதை அவர்களிடம் நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு இந்த நம் சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை. அதாவது பட்டியலிலிருந்து நாம் வெளியில போகலை அப்படின்னா நமக்கு என்ன கொடுப்பான்? கோட்டாவுல சீட்டு. அந்த இடஒதுக்கீட்டின் முறையில் எஸ்சிக்கு இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடில் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீதம் உள்ளிட ஒதுக்கீடு இருக்கிறது. அதற்கு பிறகாக பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடிலும் அவர்கள் இந்த இதில் போட்டியிடலாம். எனவே அதில் பயனடையாத ஒரு சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம்.
பெரும்பான்மையான வாக்கு வங்கியை கொண்ட நம்மளுடைய சமூகம் அதில் பயனடைவது கிடையாது. அப்படியும் போட்டி போட்டுட்டு நம்மளுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கலெக்டராக போய் அமைந்தாலும் எஸ்சி கலெக்டர் தான், தாசில்தாராக அமர்ந்தாலும் எஸ்சி தாசில்தார் தான், எம்எல்ஏவே இருந்தாலும் எஸ்சி எம்எல்ஏ தான். ஆக அவன் தான் தெளிவாக சொல்றான், சாதியாக தான் நம்ம பார்ப்பான். அதாவது எம்பிசி என்றால் மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ், ஓபிசினா அதர் பேக்வேர்டு கிளாஸ், எஸ்சினா மட்டும் ஷெட்யூல்டு கேஸ்ட். அதெல்லாம் பாருங்க, எம்பிசி ஓபிசினா கிளாஸ், அது அவர்களுக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். ஆனால் எஸ்சி என்றால் ஷெட்யூல்டு கேஸ்ட், சாதி வாரி பிரதிநிதித்துவம் என்றால் இங்கு சாதி எப்படி நிலைநாட்டப்படுகிறது? சாதியாகத்தான் இங்கு அனைத்து அரசியலும் தீர்மானிக்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு எப்படி நாங்கள் தாழ்த்தப்பட்ட பட்டியலில் இருக்க விரும்புவோம்? தமிழ்குடி சமூகம், தொல்குடி சமூகம் உலகிற்கே வேளாண்மை, மேலாண்மை, தொழில்நுட்பம், அறிவு, வீரம், விவேகம் என்ற பல்வேறு இந்த சமூகத்தினுடைய பண்பாட்டை, பாரம்பரியத்தை கற்றுக் கொடுத்த ஒரு தமிழ் பேரினம். மருதநிலக்குடிகளான மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நாங்கள் இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக உயிரையே துச்சமென கருதிய முதல் தற்கொலை படை தளபதி சுந்தரலிங்க குடும்பராரின் வாரிசுகளான நாங்கள் பூலித்தேவனினுடைய படைத்தளபதியாக இருந்து சுதந்திர போராட்டத்தின் முதல் தளபதி வெண்ணி காலாடியாரின் வாரிசுகளான நாங்கள் எப்படி தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்படுவோம்? எப்படி தாழ்த்தப்பட்டவனாக ஆவோம்? இனிமேல் வந்து நாங்கள் முடிந்த அளவிற்கு ஜனநாயக ரீதியாக போராடுகிறோம். இந்த தேவேந்திர குல சமூகம் உளவியலாக போர்க்குணம் கொண்ட ஒரு சமூகம். நாங்கள் இந்த அளவிற்கு ஜனநாயகம் ரீதியாக போராடுவதை இந்த மத்திய அரசும் மாநில அரசும் பெருமிதம் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதையோ போராட்டம் நடத்துவதையோ நாங்கள் முன்னெடுக்க போவது கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு ஓட்டும் போட்டு ஜெயிக்க வச்சு அனைத்து வரியும் கட்டி இந்த இந்திய தேசத்தினுடைய குடிமகனாக இருந்து உங்ககிட்ட கெஞ்சணும்னு அவசியமே கிடையாது, அவசியமே கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் நினைத்தால் தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவில் பேருந்துகளை செல்ல விடாமல் தடுக்க முடியும், ரயில்களை ஓட விடாமல் தடுக்க முடியும், விமானங்களை பறக்க விடாமல் தடுக்க முடியும். ஆனால் நாங்கள் அதை விரும்பவில்லை. ஒரு சின்ன விஷயம்தான், நாங்கள் வந்து வருட வருடம் பரமக்குடியில் எங்களுடைய ஐயா தேசிய தலை தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாளிற்கு வருட வருடம் செல்றோம். அங்கே போகும் பொழுது நான் இருக்கக்கூடிய நான் என்னுடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர், காவல் துணை கண்காணிப்பாளர், அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் முதல் அனைவரும் அதை வந்து எங்களை வந்து கண்காணிப்பாங்க. குளித்தலையிலிருந்து கிளம்பும் பொழுது மணப்பாறை வழியா, துவரங்குறிச்சி வழியா, மானாமதுரை வழியா, சிவகங்கை வழியா எத்தனை வாகனம் போகுது, எந்த இடத்துல போறீங்க, எத்தனை மணிக்கு திரும்ப வரீங்க, எத்தனை மணி ஆனாலும் இரவுல நீங்க வந்த பிறகு எங்களுக்கு தகவல் சொல்லுங்கம்மாங்க. நான் சொல்லுகிறேன், இந்த நாங்கள் போராடக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை ஆர்ப்பாட்டத்திற்கு முடிவு கிடக்கவில்லை என்று சொன்னால் பரமக்குடியில் கூடக்கூடிய என்னுடைய இரத்த உறவுகள் லட்சக்கணக்கான மக்கள் பரமக்குடிக்குள்ள போவோம், வெளியில வரமாட்டோம். பட்டியல் வெளியேற்றம் வந்தால்தான் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம் முன்னெடுப்போம். ஏனென்றால் அந்த அளவிற்கான அடக்குமுறை. என்ன பண்ணுவீங்க? ராமநாதபுரம் மாவட்டம் எத்தனை நாட்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடையில இருக்கும்? எத்தனை நாட்கள் நீங்கள் அன்று இந்த தமிழகத்தை அல்ல இந்தியாவிலேயே புரட்டி போடக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஆயுதம் எடுத்தால் ரவுடி என்று முத்திரை முற்றுகையிடுவார்கள். தன்னுடைய பாதுகாப்பிற்காக தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஆயுதம் வைத்திருந்தால் அவர்கள் கூலிப்படையினர் என்று முற்றுகை குட்டுவார்கள். அவர்களை கூலிப்படை என்று முத்திரை குட்டி அவரை குண்டர் தடுப்பு சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் அடைப்பார்கள். ஆனால் இதே மாற்று சமூகத்தில் ஏதோ நடந்தால் இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயகம் பேசக்கூடிய அனைத்து சாதிய தலைவர்களும் இங்கு குரல் கொடுப்பார்கள் என்றால், தற்பொழுது நெல்லையில் நடந்த ஒரு படுகொலை, அந்த கொலையை நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அந்த கொலையையும் வைத்து சாதியாக அரசியல் செய்யக்கூடிய சிலரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இந்த சமூகம், நம்மளுடைய சமூகம் என்று பட்டியல் வெளியேற்றம் நமக்கு கிடைக்கிறதோ அன்றுதான் நம்மளுடைய விடுதலை. பாரதியார் சொல்லுவார், பாடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் ஆடுவோமே என்றார். பள்ளி என்றால் உழவு. இந்த பள்ளர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தால்தான் இந்தியாவிற்கே சுதந்திரம் என்றார் பாரதி. நாங்கள் சொல்லுகிறோம், என்று பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கிறதோ அன்றுதான் எங்களுக்கு விடுதலை. இந்த சமூகம், எங்களுடைய தேவேந்திர குல சமூகம் திறந்த வெளி சிறைச்சாலையில் அடிமையாக கிடக்கிறது. அவர்களை விடுவிப்பதற்காக மூடப்பட்ட சிறைச்சாலைக்கு நாங்கள் செல்ல தயார் என்று சொல்லி நம்புங்கள். விடியும் விடியும் நாளை வரும், விடியும் விடியும் நாளை வரும், பட்டியல் மாற்றம் விரைவில் வரும், தமிழனுக்கென்றொரு தேசம் வரும், டாக்டர் பட்டாபியாரின் படை அதை வென்று தரும். அஞ்சுதல் அஞ்சுதல் இல்லை, கெஞ்சுதல் இல்லை, எவனுக்கும் நாங்கள் அடிமைகள் இல்லை, பஞ்சமும் பசியும் இனி எமக்கு இல்லை, பாரினில் எமக்கு எதனடா இல்லை. அந்த நாளை படைக்கத்தானே மீண்டும் மீண்டும் உழைக்கின்றோம். ஒவ்வொரு தேவேந்திரனும்.